A B இணைந்து ஒரு வேலையை முப்பது நாட்களில் முடிப்பருங்கிறாங்க. அப்போ A B ரெண்டு பேரும் சேர்ந்து முப்பது நாளில் முடிக்கிறாங்க. இப்போ அதே வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து இருபது நாள் செஞ்சதுக்கப்புறமா, அதாவது இந்த முப்பது நாள் செய்ய வேண்டிய வேலையை இருபது நாள் செஞ்சதுக்கப்புறமா B வந்து வேலையை விட்டு போயிடுறான். அதை தான் கொடுத்துருக்காங்க. B வந்து போயிடுறான். அப்போ இருபது நாள் வேலையை முடிச்சுட்டு B வந்து போயிட்டான். இப்போ பேலன்ஸ் எத்தனை நாள் வேலை இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த வேலையை A தனியாக இருபது நாளில் முடிக்கிறானா. அப்போ பேலன்ஸ் இருக்கிற வேலையை A தனியாக இருபது நாளில் முடிக்கிறான். அப்போ ஏவே ஃபுல்லாக வேலையை முடிச்சிருந்தா எத்தனை நாளில் முடிச்சிருப்பான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் நமக்கு பேலன்ஸ் எவ்வளோ வேலை இருக்குன்னு பாருங்கள். மொத்தம் முப்பது நாள் வேலை, அதில் தான் இருபதை முடிச்சிட்டாங்களே. அப்போ பேலன்ஸ் இருக்கிறது பத்து நாள் வேலை. இந்த பத்து நாள் வேலையை A தனியாக இருபது நாளில் முடிக்கிறான். அப்போ இந்த முப்பது நாள் வேலையை A எவ்வளோ நாளில் முடிப்பான்னு கண்டுபிடிச்சா போதும். ஸோ இந்த பத்து டிவைடட் பை இருபது, அதாவது பத்து நாள் வேலையை இருபது நாளில் முடிக்கிறான். அப்போ முப்பது நாள் வேலையை எவ்வளோ தெரியாதுல்ல. ஸோ முப்பது டிவைடட் பை எக்ஸ்ன்னு போட்டுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணுவோமா? கட் பண்ணிட்டு இந்த எக்ஸ் அந்த சைடு கொண்டு போனால் எக்ஸ் ஈக்குவல் டு அறுபதுன்னு வரும். ஸோ A மட்டும் தனியாக அறுபது நாளில் முடிப்பா.